எனக்கு இந்த உணவு ஒத்துக்கொள்ளவில்லை, இந்த உணவு ஒத்துக்கொள்ளவில்லை, எந்த உணவும் எனக்கு ஒத்துக்கொள்ளவில்லை, எதனையும் நான் சாப்பிட முடியாது, இந்த உணவை மட்டும் நான் சாப்பிடுகின்றேன். என் வயிறு ஒத்துக்கொள்ளவில்லையா அல்லது உணவின் தன்மை எனக்காக மாற்றப்பட்டு விட்டதா? எது சரி? எல்லோரும் உணவை சாப்பிடுகின்றார்கள், எனக்கு மட்டும் ஒத்துக்கொள்ளவில்லை, ஏன்? உணவில் கேடாக இருந்தால் அவ்வளோ பேருக்குமே ஒத்துக்கொள்ளாமல் இருக்க வேண்டும். எல்லாரும் சாப்பிட்டு மயக்கம் மட்டும் உணர்ந்தீங்கன்னு சொன்னால் உணவில் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே தான் தனியான ஒரு நபருக்கு மட்டும் ஏன் ஒத்துக்கலைன்னு சொன்னால் அவருக்கு அந்த உணவு மாற்றமாக இருக்கின்றது, அந்த உணவு சீராக்கப்பட வேண்டும். மற்றவர்கள் மாதிரி உணவின் தன்மை மாற்றப்பட வேண்டும். என் வயிறு நன்றாக இருக்கிறது, என்னுடைய ஜீரணம் நன்றாக இருக்கின்றது, உணவின் தன்மை மாற்றப்பட்டிருக்கின்றது. இப்படியும் நாம் சிந்திக்க வேண்டும். எப்பொழுது உங்கள் வயிறு கெட்டுக்குன்னு சொன்னாங்களோ அப்போ சீராக்குங்க. எனக்கு அலர்ஜி ஏற்பட்டிருக்கு, இந்த உணவு ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அந்த அலர்ஜி என்ற உடலில் ஏற்பட்டுக்கூடிய மாற்றம் என்றால் சீராக்குங்கள். மருத்துவர்கள் இருக்கின்றார்கள், சிறப்பு மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். ஏன் சீராக்க முடிவதில்லை? தவறான பாதை. உங்களுடைய உணவு உங்களுக்காக கேடாக மாற்றப்பட்டிருக்கின்றது, இறைவனால் அது முடியும். உங்களுடைய கேடுகள் நீங்கள் தவிர அந்த உணவினுடைய நன்மைகள் உங்களுக்கு கிடையாது. யாரொருவரும் எனக்கு வயிறு சரியில்லை என்று கூறும் பொழுது வயிற்றில் நோய் இருந்தால் அல்லவா சரியாவதற்கு? வயிற்றில் நோய் இல்லை, உங்களுடைய உணர்வில் இருக்கக்கூடிய ஒரு சுகமான தன்மையை உங்களுடைய மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்று இருக்கும் பொழுதே மனம் கூறுகின்றது, மனதில் மனதில் கற்பிக்கப்படுகின்றது, வேதம் ஓதப்படுகின்றது, உங்களுடைய ஜீரணம் சீராக வேண்டும் என்று. உங்களுடைய ஜீரணம் சீராக வேண்டும் என்றால் உங்களுடைய மனம் சீராக வேண்டும் என்று. மனதில் ஒரு கவலை இருக்கும் பொழுது பசிக்காது. உணர்ச்சி, கவலை. எதுவரையில் எனக்கு கவலை? என் இறுதி நாள் வரையில் எனக்கு கவலை, எனக்கு என்ன ஏற்படுமோ தெரியாது என்ற கவலை என் இறுதி நாள் வரையில். அதனை நான் என்னுடைய முயற்சியை கொண்டு, என்னுடைய அறிவை கொண்டு நான் இந்த இலக்கைத்தான் அடைவேன் என்று முடிவு செய்துவிட்டு கவலையின் மீது அமர்ந்திருக்கின்றேன். இது வாழ்நாள் முழுமைக்கும் இந்த கவலை தொடருமா தொடராதா? வாழ்நாள் முழுமைக்கும் இதன் காரணமாக ஏற்படக்கூடிய உங்களுடைய குடலின் இயக்கம், ஜீரண சக்தி கெடுமா கெடாதா? சுகமான மனநிலையில் நான் விருந்துக்கு போகின்றேன், நல்லா சாப்பிட முடியும். விருந்துக்கு போகிற சமயத்தில், சாப்பிட்ற சமயத்தில் எனக்கு ஒரு கெட்ட செய்தி வருதுன்னு சொன்னால் அந்த நிமிஷத்துக்கு கிளம்பி வந்துடும், பசியெல்லாம் இருக்காது. அதே மீறி சாப்பிட்டாலும் வயிற்று இறங்காது. இப்போ மனசு முக்கியமாக உங்களுடைய டைஜஷனுக்கு, உங்களுடைய ஜீரண உறுப்புகளின் இயக்கங்களுக்கு, அல்லது உணவு முக்கியமா?
இறை உணர்வோடு நீங்கள் வாழ வேண்டும். வேதம் ஓதப்படும் காலமெல்லாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அந்த விழிப்புணர்வு எப்பொழுது என்றால், எப்பொழுது உங்களுடைய கவலையின் உச்சகட்டத்தில் ஆகின்றீர்களோ அப்பொழுதாவது அந்த விழிப்புணர்வு வர வேண்டும். உள்ளத்தை கவனிக்க வேண்டும். உள்ளம் என்ன கூறுகிறது, என்ன வேதம் ஓதப்படுகிறது என்பதை கவனிக்க வேண்டும். சுகமாகுங்கள் என்று அந்த செய்திதான். வேறு எவனாலும் அதை பேச முடியாது. மனிதர்கள் தங்களுடைய அறிவை கொண்டு எந்த ஒரு நன்மையையும் அடுத்தவருக்கு கொடுக்க முடியாது. முடிந்தவரையில் அவர்கள் நம்பிக்கை ஊட்ட முடியும், சரியாகிவிடும் என்று அந்த உள்ளத்தின் உணர்வைத்தான் திரும்பவும் பேச வேண்டுமே தவிர வேறு இந்த மருந்தை சாப்பிடுங்கள் சுகமாகிவிடும் என்று கூற முடியாது. நான் உங்களை குணமாக்கி விடுவேன் என்ற உத்தரவாதத்துடன் அவர்கள் வைத்தியத்தை ஆரம்பிக்க முடியாது. யாராவது ஒருவர் உங்கள் குழந்தைகள் முதலாக முடிந்த வரையில் ஒரு நோய் வந்துவிட்டால் நான் சுகமாக்கி விடுவேன் என்ற உத்தரவாதம் எழுதி கொடுத்துவிட்டு அவர்கள் தங்களுடைய வைத்தியத்தை ஆரம்பிக்க முடியுமா? எப்பேற்பட்ட ஸ்பெஷலிஸ்டாக இருந்தாலும் சரி, முடியுமா முடியாதா? உணர்வு அறிவிக்கிறது முடியாது என்று. இதை பெருசாக சிந்திக்கும் பொழுது, யோசிக்கும் பொழுது நாம் எவ்வளவு தூரத்திற்கு வழி தவறி இருக்கின்றோம் என்பதை அறிய முடியும். நம்பிக்கை கொண்டவர்கள் உணர்வை நம்பட்டும். வேதம் ஓதப்படும் பொழுது அதனை நம்பட்டும், அந்த இலக்கை நம்பட்டும், கவலை வேண்டாம் என்ற இலக்கை நம்பட்டும். அந்த கவலை வேண்டாம் என்று சொல்லும் பொழுது எந்த அறிவினுடைய வழியை கொண்டு நீங்கள் கவலையுடைய அந்த இடத்திற்கு சென்றீர்களோ இதுதான் வாழ்க்கை என்று அவ்வளவையும் நீக்குங்கள் என்பது பொருள். உங்களுடைய அறிவை திசை திருப்புங்கள். எங்கு வேதம் ஓதப்படுகின்றது, சுகமாகுங்கள், கவலை வேண்டாம். கவலை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இந்த சொல் எந்த நேரமும் இருக்கின்றது. கொஞ்சம் ஒரு செகண்ட் என்னுடைய நாளை வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்க, கவலை ஆரம்பிக்கும். அப்படி என்றால் அதை மறக்கடித்து உங்களை வேறொரு பாதையில் அமைத்திருக்கின்றான், சுகமான பாதையின் மீது. அந்த பாதையை நீங்கள் உங்களுடைய வழியாக கொள்ளுங்கள். நீங்கள் அறியாத பாதை, இறைவன் ஒருவன் தான் என்ற அந்த பாதை. கடைசி காலத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய இறைவனே நீ ஒருவன் தான், உனக்கே சரண்டராகிற, சரணாகதியாகிற, உன்னிடமே நான் என்னை ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தை விட்டுவிட்டு இப்பொழுது நீங்கள் திரும்புங்கள், நல்லறிவு இருக்குமானால்.